தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவரும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பெலஞ்செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததைக் கண்டார்கள். தானியேல் மூன்று இருபத்தேழு. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அக்கினியின நடுவிலும் உலாவுகிறவர். சாத்திராக், மேசாக், ஆபேத்நேகோ ஆகிய மூவரையும் எரிகின்ற அக்கினி சூலைக்குள் ஒப்புக் கொடுத்தபோது கர்த்தர் தமது தூதனை அனுப்பி அவர்களை பாதுகாத்தார். அக்கினி அவர்களுக்கு எந்தவிதமான தீங்கையும் செய்ய முடியவில்லை. அவர்கள் உடைகள் கூட சுடப்படவில்லை. இயேசுவே, அதேபோல் நமது வாழ்க்கையிலும் நீர் நம்மோடு நடக்கிறீர். எந்த சூழ்நிலையும் எந்த தீங்கும் நம்மை நெருங்க முடியாமல் உமது தேவ தூதர்களால் காத்து விடுவிப்பீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். இயேசுவே, நமக்கு அநேக சோதனைகள் வந்தாலும் அக்கினி சூளை போன்ற சூழ்நிலைகள் எழுந்தாலும் நீர் நம்மை விட்டு பிரியாமல் நம்மோடு இருந்து நம்மை விடுவிப்பதை நாங்கள் நம்புகிறோம். உமது தேவ தூதர்களை எப்போதும் நம்மை சூழ வைத்து காக்கும் கிருபை தாரும். ஆமேன்.